Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆறு ஆறு இருபத்தி நான்கு வியாழக்கிழமை குபேர அமாவாசை பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அபூர்வ ட்ரிபிள் சிக்ஸ் அமாவாசை அன்று மஞ்சள் பேப்பரில் என்ன எழுதினாலும் உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு ஆறு இருபத்தி நான்கு அப்படின்றதன் கூட்டுத்தொகை ட்ரிபிள் சிக்ஸ். இந்த ட்ரிபிள் சிக்ஸ் நம்பரை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த அற்புத சக்தி வாய்ந்த அமாவாசை அன்று இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து வர்றது ரொம்பவே சக்தி வாய்ந்தது, அபூர்வமானது. அன்று வந்து நம்ம குலதெய்வத்தை நினைத்து நம்ம என்ன கேட்டாலும் அது வந்து நமது கைக்கு விரைவிலேயே வந்து சேரும். அதில் ஒரு பரிகாரம் தான் இந்த மஞ்சள் பேப்பரில் நமது விருப்பத்தை எழுதி நம்ம குலதெய்வத்திடம் வைக்கின்ற ஒரு வேண்டுதல். கண்டிப்பாக இது வந்து நடக்கும். நிறைய கோவில்கள்லேயே நம்ம பார்த்துருப்போம், இந்த மாதிரி மஞ்சள் நிற பேப்பரில் எழுதி கட்டி நம்ம வேண்டுதல் வந்து பழிக்கணும் அப்படின்னு வேண்டுற ஒரு பரிகாரத்தை அதைத்தான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த அற்புத சக்தி வாய்ந்த அமாவாசையை பயன்படுத்தி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னாலே தெய்வங்களுக்கு உகந்த ஒரு நாள். அதே போல் இந்த பிரபஞ்சத்திற்கும் அதீத சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அப்பேற்பட்ட இந்த அமாவாசை அன்று நாம் வந்து சின்னதாக எளிமையாக எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் கூட அதற்குண்டான பலன் உங்களுக்கு பல மடங்காக திருப்பி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை இந்த அமாவாசை குபேர அமாவாசையாக வருகின்றது. இது வந்து புதன்கிழமையே ஆரம்பிச்சிருது, அஞ்சாம் தேதி எட்டு மணிக்கு மேலே இரவு. ஆனால் வந்து சூரிய உதய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி தான் முழுமையான அமாவாசை. அன்று இரவு ஆறு நாற்பது வரைக்கும் இந்த அமாவாசை திதி வந்து இருக்கின்றது. இந்த அமாவாசை ஏன் அதிசக்தி வாய்ந்த அபூர்வ அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு இருபத்தி நான்கு, இதன் கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஆறு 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 அந்த மாதிரி வரும். ட்ரிபிள் சிக்ஸ் இந்த நம்பர் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த எண்ணாக பார்க்கப்படுகின்றது. ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ட்ரிபிள் சிக்ஸ் அமைவது ஒரு சில நாட்களில் தான் வரும். அதுவும் இந்த அமாவாசை என்று இந்த ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்ற நம்பர் வர்றது மிக மிக ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலும் எந்த ஒரு பரிகாரங்களும் உங்களுக்கு வந்து மகா சக்தியை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் அது உடனே வந்து விருப்பங்கள், உங்களது விருப்பங்கள் வந்து உடனே நிறைவேறும். நீங்கள் கேட்டுக்கொண்டபடியே அது வந்து அப்படியே நிறைவேறும். அதை பயன்படுத்தி தான் நம்ம இன்னைக்கு ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். எளிமையான பரிகாரம், வீட்டிலேயே இருந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிற பேப்பரும் சிவப்பு நிற பேனா, அதாவது சிவப்பு மை வந்து இருக்கணும். அதில் வந்து கலர் வந்து என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எழுதுகின்ற அந்த இங்கு வந்து ரெட் கலரில் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, வீட்டில் வடக்கு முகமாக அமர்ந்து, நீங்கள் பூஜை அறையில் இருந்து செய்தாலும் சரி அல்லது வேறு இடத்துல இருந்து அமர்ந்து செய்தாலும் சரி, வடக்கு முகமாக அமர்ந்து இந்த தெய்வங்களை, உங்களது இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அனைத்து தெய்வங்களையும் வணங்கி, அதே போல் இந்த பிரபஞ்சத்தையும் முக்கியமாக வணங்குங்கள். அந்த பிரபஞ்ச சக்தியையும் வணங்கி கொண்டு இந்த முறையில் நீங்கள் வந்து இதை வந்து எழுதணும். உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நான்கு மூலையிலையுமே அந்த சின்னதாக அந்த மஞ்சள் பேப்பர் இருந்தால் போதும், பெரிதாக வேண்டாம். அந்த நான்கு மூலையிலும் ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்ற நம்பரை வந்து ஃபஸ்ட்டு எழுதிருங்க. அந்த மேலே குலதெய்வம் அப்படின்னு போட்டிருக்க இடத்துல உங்கள் குலதெய்வ பெயரை வந்து அங்கே வந்து எழுதுங்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் பெயரை வந்து எழுதலாம். அதற்கு நடுவில் நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு பண தேவை அப்படின்னா ஐந்து லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. அல்லது வேறு உங்களது விருப்பம்தான், உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா கடன் தீர வேண்டும், இவரிடம் வாங்கிய கடனை சீக்கிரமே நான் கொடுக்கணும், வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், அல்லது வே வேறு ஏதாவது உங்கள் குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, அல்லது ஒரு லோன் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, அந்த லோன் எனக்கு சீக்கிரமே வந்து கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களது விருப்பம். அது சொத்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸு எதாக இருக்கட்டும், அந்த பிரச்சனையை வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வாழ்க்கையே வந்து ஒரு பெரிய சோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அது மாறணும் அப்படின்றத நீங்கள் வந்து இதில் வந்து எழுதுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அதனால் உங்கள் வாழ்க்கையே புரட்டி போட்ட ஒரு பெரிய பிரச்சனை தீரணும் அப்படின்றத இதில் வந்து எழுத மறக்காதீங்க. ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும்தான் நீங்கள் வந்து எழுத வேண்டும். அந்த மாதிரி எழுதிட்டு இந்த பேப்பரை வந்து உங்கள் கையில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்திடமும் நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், இந்த பணம் வந்து எனக்கு வந்து கிடைக்கணும், இவங்களால் என்னோடய வாழ்க்கையிலே பெரிய பிரச்சனையாக இருக்குது, இந்த நோய் நொடி என்னை வந்து ரொம்ப வாட்டுது, அந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையோ அந்த ஒரு பெரிய கோரிக்கையை அதில் எழுதுங்க. எழுதி இந்த பேப்பரை என்ன செய்கிறீங்க அப்படின்னா அப்படியே சுருட்டி ஒரு மஞ்சள் நிற நூலால் கட்டிடுங்க. அந்த நூல் வந்து பெரிய நூலாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம இதை போய் கோவிலில் போய் கட்டணும். அதனால எக்ஸ்ட்ரா நூல் விட்டுட்டு இந்த மஞ்சள் நிற பேப்பரை சுருட்டி அந்த நூலால் கட்டிடுங்க. கட்டி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம் படம் வந்து இருக்கும், முருகரோ அம்மனோ, அந்த பாதத்தில் வந்து வச்சிருங்க. அது அங்கேயே இருக்கட்டும். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் என்னைக்கு போகிறீங்களோ அன்று வந்து இதை தவறாமல் எடுத்துகிட்டு போய் உங்கள் குலதெய்வ கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கட்டி வச்சுருங்க. அது கோவிலுக்கு உள்ளேயாகவும் இருக்கலாம், அல்லது வெளியே ஏதாவது ஒரு மரத்தில் உயரமாக கட்டிடுங்க, எதுவும் எடுத்து அதை கீழே விழுந்துராதபடி அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து வந்துடலாம். நிச்சயமாக இது விரைவிலேயே உங்களுக்கு நிறைவேறிவிடும். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு முன்னாடியே அது வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஆனாலும் அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது கட்டி விட்டுருங்க.
இந்த மாதிரி உங்கள் விருப்பம் நிச்சயமாக நிறைவேறிவிடும். நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் கட்டுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிறைவேறிவிடும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளன்னைக்கு இந்த நம்பர்ஸோட அந்த ஒரு ஆசீர்வாதமும் ஒரு இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அது கூடவே குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நிச்சயம் விரைவிலேயே உங்கள் விருப்பத்தை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இவ்வளவு சக்திகளும் ஒன்று சேரக்கூடிய இந்த அபூர்வ சக்தி வாய்ந்த அமாவாசை அன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் இதை செய்யுங்க. உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாத சூழல் அப்படின்னா உங்கள் இஷ்ட தெய்வம் பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, அங்கே இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து அங்கேயும் ஏதாவது ஒரு மரத்துலேயோ ஒரு கோவில் உள்ளேயோ நீங்கள் வந்து கட்டி வச்சுருங்க. அவ்வளோதான் அந்த பரிகாரம். நிச்சயம் நீங்கள் கேட்டது வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.